வணக்கம் மக்களே, இன்னைக்கு கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். அதில் நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. தக்காளி, பூண்டு இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கணும். பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. பிறகு நசுக்கி வச்ச பூண்டு போட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுக்கணுங்க. பிறகு கட் பண்ணி வச்ச 2 தக்காளி அதையும் போட்டு எண்ணெயிலேயே நல்லா மசிச்சு விட்டு நல்லா வதக்கணுங்க. பிறகு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கரம் மசாலா, 3 ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விட்டிங்கன்னா அதனுடைய பச்சை வாசனையும் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு அந்த புளி தண்ணியை இந்த மசாலாவில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா உப்பு காரம் பார்த்து நல்லா கலக்கி விட்டுருணுங்க. அது ஒரு பக்கம் அந்த குழம்பு கொதிச்சிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு சின்ன கடாயில் செக்கெண்ணெய், கடலெண்ணெய் போட்டு ஊற்றி தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை அப்படியே வதக்கி விடுங்க. நம்ம இன்னொரு பக்கம் கருவாட்டை நல்லா சுடுதண்ணியில் கழுவி வச்சுருப்போங்க. அந்த கருவாட்டை இது எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணுங்க. சிம்மில் பொரிக்கணுங்க, ஹை ஃப்ளேமில் பொரிக்க வேண்டாம், தீஞ்சு போயிடும், ஸ்மெல்லு வேறு மாதிரி வரும். சிம்மில் நல்லா பொரித்து எடுத்து அந்த பக்கம் கொதிச்சு நல்லா கன்சிஸ்டன்சி, குழம்பு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு அந்த பொரிச்சு வச்ச கருவாடு எடுத்து நம்ம அதில் போட்டுக்கணும். அந்த கருவாடும் குழம்பும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா குழம்பு பதம் வந்துடணும். நமக்கு இந்த டயத்தில் உப்பு காரம் பார்த்துக்கணுங்க. உப்பு கூட குறைச்சலாக இருக்கான்னு பார்த்துட்டு காரமும் போட்டுக்கணும். போட்டுட்டு கடைசியாக கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கணுங்க. இதுக்கு களி தாங்க செம்ம காம்பினேஷன், சூப்பராக இருக்குங்க.